ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். இது என்ன பழம்னு உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். இது வந்து பம்புடி மாசுங்க. ஆக்சுவலி இது வந்து ஆரஞ்சோட ஒரு நாலு மடங்கு பெருசாக இருக்கும் இந்த பம்புடி மாசு. அவ்வளோ பெரிய பழமாக வரும் இது. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ள பழம் சின்னதாக இருக்கும், அதோட தோல் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி காலையில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த பம்புடி மாசு தோலில் ஒரு கேண்டி பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, அது மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி எங்கள் மரத்தில் நிறையா பம்புடி மாசுங்க அந்த டைமு எல்லாமே தோல் ஃபுல்லாக வேஸ்ட்டாகவே போகுது. ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் கேண்டி பண்ணலாம், பசங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தின்னு சொன்னாங்க. சரின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இந்த அளவு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதோட டபுள் மடங்கு பெருசெல்லாம் வந்துருக்குதுங்க பழம். இதை வெட்டிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா சொலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ சின்னதாக தாங்க இருக்குது. அந்த தோல் பாருங்களேன், எவ்வளோ பெருசு, எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாக ஸ்பாஞ்சு மாதிரியே இருக்குங்க. அழுத்துனா நல்லா அழுந்தும், அந்த அளவுக்கு அது ஸ்பாஞ்சு. ஆக்சுவலி இதை வந்து இந்த தோலை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணுங்க. மேலே தோலை எடுத்துகிட்டு உள்ள அந்த ஸ்பாஞ்சை மட்டும் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்களேன், நான் எடுத்து உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்கிறேன் அந்த வீடியோவில். எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்பாஞ்சை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் வந்து ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு, நல்லா நம்ம ஸ்பாஞ்சுங்கனால ஃபுல்லாக அந்த தண்ணி இழுத்துக்குது. அதை வந்து நல்லா புழிஞ்சிடணுங்க. புழிஞ்சி முதல்ல அதை எடுத்துடணும். தண்ணி பச்சை தண்ணியில் போட்டு முதல்ல கழுவணும். புழிஞ்சி எடுத்துட்டு அடுத்து சுடு தண்ணியில் போடணும். சுடு தண்ணியில் போட்டு இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். சுடு தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு அதை திருப்பி புழிஞ்சி இன்னொரு டைம் எடுத்துக்கணும். திருப்பி ஒரு டைம் பச்சை தண்ணியில் போடணுங்க. மூணு டைம் போடணும். ஃபஸ்ட்டு பச்சை தண்ணி, அப்புறம் சுடு தண்ணி, அப்புறமே பச்சை தண்ணி. இது வந்து சர்க்கரை பாகுங்க. மூணு நாலாவது ஸ்டேஜ் தான் சர்க்கரை பாகே வரணும். சுடு தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சிட்டு திருப்பி பச்சை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு புழிஞ்சி புழிஞ்சிடணுங்க. அதுக்கப்புறமே தான் சர்க்கரை தண்ணிக்கு வரணும். வந்துட்டு நல்லா ட்ரை ஆயிடணும். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா ட்ரை ஆயிருச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, கேண்டி மாதிரி ஆயிடுச்சு. அந்த பழத்தில் பாருங்களேன், ஜூஸ் போட்டு அந்த பழத்தை குடிச்சிட்டேன். இந்த கேண்டி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா அப்படியே அது பார்த்திங்கன்னா கேண்டி மாதிரியே ஆயிடுதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதை பார்க்கும்போதே கண்டிப்பாக தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலி இதை கொண்டு போய் நான் என் பையனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டேன். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ம் ஆ ஆகட்டும்.
இது இவங்களோட ஃப்ரெண்டு, இவங்களும் அந்த கிராமத்துக்கு தான் வராங்க. உலுலு உலுலு கிராமம். இங்க இருந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் போகணுங்க. நூறு கிலோமீட்டர். பட் ஒரு லெவலுக்கு வரைக்கும் தார் ரோடு இருக்கு.
ஆ போடு,
அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆஃப் ரோடு தான்.
ஆ போடுறா, இனிப்பு தான்டா போடுறா.
மேக்ஸிமம் ஒரு மணி நேரம், ரெண்டரை
ஆ போடு, சூப்பராக இருக்கு பாரு.
ஏ
ஏய் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பேக் வச்சுட்டேங்க, போலாம் வாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்து
ஒரு சின்ன தப்பு பண்ணாதேன்னு சொன்னேன் இல்லைங்க, அது இந்த தப்பு தாங்க. பாருங்க, சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். திருப்பி பச்சை தண்ணியில் ஒரு டைம் போட்டு கழுவ நான் மறந்துட்டேங்க. அழுத்தி அந்த தண்ணியெல்லாம் எடுத்துடணும். அதனால் கொஞ்சம் அந்த லைட்டாக நான் அது பண்ணாதனால கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து லைட்டாக அந்த இதில் இருக்குதுங்க. ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. நான் இன்னொரு டைம் அதை நல்லா புழிஞ்சி எடுத்திருந்தேன்னா, தண்ணியை எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக அந்த கசப்பு போயிருந்திருக்கும். இப்போ அந்த கசப்பு போகாமல் லைட்டான கசப்பு அதில் இருக்கனால என் பையன் அதை சாப்பிட்லங்க. ஸோ இது சின்ன மிஸ்டேக் தான். பட் வந்துட்டு அது லைட்டான கசப்பு இருந்தனால என் பையன் அது பிடிக்கல, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான். நெக்ஸ்ட் டைம் அதை ஒன்று நான் மாற்றி ட்ரை பண்ணணும். ஏன்னா இங்கே பாருங்களேன், அழுத்துனா அந்த அந்த சர்க்கரை பாகோட அப்படி இருக்குது. இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் அந்த லைட்டான கசப்புனால என் பையன் சாப்பிட மாட்டேன்ட்டான். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.